இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் homemade biryani masala, நம்ம தயாரித்த மசாலா, அந்த மசாலா வச்சு Andhra style spicy chicken biryani செய்ய போகிறோம். ருசியாக நல்லா பொழு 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 பொழுன்னு வந்திருக்கு. நல்லா மனம் அப்படி அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். நீங்கள் பார்க்குறது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் homemade biryani masala, நம்ம தயாரித்த மசாலா, அந்த மசாலா வச்சு Andhra style spicy chicken biryani செய்ய போகிறோம் ஒரு கிலோவில். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிக்கன் ஒரு கிலோ ரைஸுக்கு ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம், நெய், தயிர், தனி மிளகாத்தூள், பூண்டு விழுது, இஞ்சி விழுது, கல் உப்பு, எண்ணெய், வெங்காயம், தக்காளி, பாசுமதி அரிசி மூணு தண்ணியில் கழுவி நம்ம ஊற வச்சுருக்கிறோம். ஒரு மணி நேரம் ஊறுறதுக்காக ஊற வச்சுருக்கிறோம். இப்போ இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம செய்யும்போது என்னென்ன பொருட்கள் என்னென்ன அளவுங்கிறத நான் செய்யும்போது ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஸ்பெஷல் பிரியாணி மசாலாவை பற்றியும் நான் அப்போ நான் போடும்போது நான் தனியாக காட்டுறேன். அது எவ்வளோ போடணும், ஒரு கிலோவுக்கு எப்படி போடணும், அரை கிலோவுக்கு எவ்வளோ போடணுங்கிற விவரமாக நான் இங்கே சொல்லித்தரேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. ரெண்டு பர்னர் பற்ற வச்சுருக்கிறோம். ஒன்றில் biryani masala செய்கிறதுக்காக இந்த பக்கம் இந்த அடுப்பு வச்சிடலாம். இந்த சைடு அரிசி ஒலை கொதிக்கிறதுக்காக இந்த சைடு வச்சுருவோம். இப்போ நம்ம டைமிங்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் பிரியாணி மொத்தம் முடிச்சிட போகிறோம். அதுக்காக இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பக்கம் ஒலை ஒரு லி ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இதில். இப்போ biryani masala பண்ணுறதுக்காக இந்த பக்கம் ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். பாத்திரம் சூடாகட்டும். ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் ஆயிலு, நம்ம இரநூறு எம்எல் ஆயில் ஊற்றுறோம். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் சூடானோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கன்னு போடுவோம். நம்ம இப்போ போட போகிறது இல்லை. ஏன்னா நம்ம பிரியாணி ஸ்பெஷல் biryani masala போட போகிறோம், நம்ம தயாரித்த மசாலா. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே முந்நூற்றம்பது கிராம் வெங்காயம் போடுவோம். இந்த வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம அப்படியே வதக்கலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. ஒரு கிலோவுக்கு எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு விழுது.
பூண்டுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அடுத்து இஞ்சி ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் இஞ்சி விழுது போடுறோம். எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு விழுது சொன்னோம்ல, டீஸ்பூனில் மூணு ஸ்பூன் போட்டிருக்கோம். அளவு டீஸ்பூனில் கணக்கெடுத்தால் மூணு ஸ்பூன். இஞ்சி நூறு கிராம் சொன்னால் இஞ்சி விழுது அது வந்து அது நாலு டேபிள் ஸ்பூன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தக்காளி ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம், ஆறு தக்காளி பழம், சின்ன மீடியம் சைஸில் ஆறு பழம் போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு விழுது எப்பவும் நம்ம போடும்போது தீயை சிம்மில் வச்சுக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே தீயை சிம்மில் வச்சு இஞ்சி பூண்டு விழுதை ஒன்று ஒன்றா போடணும். ஏன்னா இஞ்சி பூண்டு விழுது தீ சூடு அதிகமாக இருந்தால் அடி பிடிக்கும். அதனால் நம்ம தீயை குறைச்சி வச்சுக்கிட்டு இஞ்சி பூண்டு போட்டோம். இஞ்சி பூண்டு முடிஞ்சிச்சு. இப்போ தக்காளி போட்டிருக்கோம். தக்காளி கொஞ்சம் மசிகிறதுக்காக கல் உப்பு போடலாம். கொஞ்சமாக அந்த தக்காளிக்கு தேவையான இப்போதைக்கு உள்ள கல் உப்பு போட்டால் தக்காளி நல்லா மசிஞ்சிடும். இப்போ ஒரு கிலோவுக்கு அஞ்சு பச்சை மிளகா போடுவோம். ஆந்திரா இது ஸ்பைசியாக செய்கிறதுனால அஞ்சு பச்சை மிளகா நடுவில் கீறி இந்த மாதிரி கீறி போட்டிருக்கோம். ஒரு கைப்பிடி புதினா, புதினா குறைச்சலாக போடணும், மல்லி கூடுதலாக போடணும். மல்லி ஒரு கைப்பிடியை விட கூடுதலாக போடுறேன். அதில் கீழே வந்து இந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பு காம்பு நல்லா ருசி கொடுக்கும். அதனால் காம்பை விட்டுறாதீங்க, குருத்து காம்புகள் நல்லா போடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தீயை உடனே சிம்முக்கு கொண்டு வந்துடணும். சிம்முக்கு கொண்டு வந்துட்டு இந்த தக்காளி எல்லாத்தையும் நடுவில் அப்படி விளக்கிட்டு டீஸ்பூன் டீஸ்பூனில் ஆந்திரா ஸ்டைலு நம்ம ஸ்பைசியாக செய்கிறதுனால மூணு டேபிள் ஸ்பூன், அதாவது பத்து கிராம் நம்ம போடுவோம் ஒரு கிலோவுக்கு. இப்போ ஒரு பன்னெண்டு கிராம் போடுறோம், கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கூட போடுறோம். மூணு டீஸ்பூன். இந்த எண்ணெயிலேயே நடுவுலையே அப்படி கொஞ்சம் வதங்கட்டும். அடி மசாலா பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சும்மா ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். கால் கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. அடி பிடிக்காம மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தீயை நார்மலாக சிம்மில் தான் வச்சுருக்கோம். இப்போ தயிர் ஒரு கிலோவுக்கு நூற்றி ஐம்பது எம்எல் தயிர் விடணும். தயிர் ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா அப்படியே நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ எண்ணெய் திரண்டு நல்லா மேலே வரும்.
இந்த ஸ்டேஜில் தயிரில் இருக்கிற அந்த ஈரப்ப பதமும் தக்காளியில் இருக்கிற ஈரப்பதமும் நல்லா ஆவியாக போயிடுச்சுன்னா இந்த பிரியாணி அடுத்த நாள் மறுநாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது, தண்ணி விடாது, பிசு பிசுன்னு ஆகாது. நல்லா பொழு பொழு பொழுன்னு இருக்கும், மறுநாள் கூட சாப்பிட்லாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா எண்ணெய் மேலே திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கிற சிக்கன் பீஸை போடுவோம். இந்த ஸ்டேஜில் நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீஸை ஒன்றரை கிலோ இருக்குது, ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ போடுறோம். அதை போட்டுடலாம், பீஸை போட்டுடலாம். கால் பகுதியெல்லாம் நல்லா மசாலா போடுறதுக்காக நல்லா கீறி கீறி விட்ருக்கோம். மசாலாலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த சிக்கன் பீஸு நல்லா வேகட்டும். ஏன்னா நம்ம பிரியாணிக்காக நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கோம், அதனால் நல்லா மசாலா உள்ளே இறங்கி வேகட்டும். அதுக்காக இந்த எண்ணெயிலேயே மசாலாலேயே நல்லா பிறண்டு வரட்டும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு செக் பண்ணி பார்த்து போட்டுக்கணும். ஒரு கிலோவுக்கு ஒரு பெரிய லெமன் ஒரு ஜூஸ் ஊற்றுறோம். அந்த சிக்கனுக்கு தேவையான கல் உப்பு போட்டிருக்கோம். இந்த ஸ்டேஜில் நல்லா உப்பை போட்டு பெரட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு உப்பை செக் பண்ணிக்கணும் நல்லா. நம்ம எந்த தண்ணியும் நம்ம ஊற்றலை, சிக்கனில் இருக்கிற தண்ணி தான் விட்டு வருது. தயிர் ஊற்றிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம், வேறு தண்ணி நம்ம எதுவுமே ஊற்றலை. அடி பிடிக்காததுக்காக ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம், அவ்வளோதான். இப்போ வேறு எந்த தண்ணியும் நம்ம ஊற்ற மாட்டோம். நம்ம தயாரித்த biryani masala ஒரு கிலோவுக்கு இந்த பாருங்கள், இது வந்து டீஸ்பூன், சின்ன ஸ்பூன், டேபிள் ஸ்பூனில் டீஸ்பூன். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் எதுவுமே போடலை, இது மட்டும்தான் நம்ம போட போகிறோம், அவ்வளோதான். இந்த போட்டோம்ல ஒரே ஒரு டீஸ்பூன். இப்போ அப்படி போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு வாட்டி கிண்டிட்டு மசாலா போட்டு ஒரு பரட்டி பரட்டி வச்சுருங்க. இப்போ தீ சிம்மிலே வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி நல்லா மசாலா போட்டு பிரட்டியாச்சு. நம்ம ஸ்பெஷல் biryani masala போட்டு பிரட்டியாச்சு. இப்போ நல்லா எண்ணெய் மேலே நல்லா திரண்டு வருது. இந்த நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இந்த மசாலாவுடைய வீடியோ ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் எல்லாரும் நிறைய பேர் லைக் பண்ணி பார்த்துருக்கீங்க. இப்போ இந்த மசாலாவுடைய டீட்டெயிலு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, அதில் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்குங்க. ஒரு கிலோ ரைஸுக்கு மூணு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம். ஏன் எப்பவும் தண்ணி அதிகமாக இருக்கணும்னா, தண்ணி அதிகமாக இருந்தால் தான் ரைஸ் வந்து பொழு பொழு பொழுன்னு வரும். அதுக்காக இப்போ தண்ணி மூணு லிட்டர் வச்சுருக்கோம். இப்போ அதில் கொஞ்சம் புதினா, அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, வாய் கீறின ரெண்டு பச்சை மிளகா. நம்ம ஸ்பெஷல் biryani masala சின்ன ஸ்பூனில் கால் டீஸ்பூன் மசாலா தூளும் போடுறோம் அதில். ஏன்னா இதில் நம்ம பட்டை லவங்கம் எதுவும் போடல, நம்ம எல்லாத்துக்குமே இதுதான் மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விடுறோம், சாப்பாடு நல்லா பொழு பொழுன்னு வர்றதுக்காக. இந்த சாப்பாட்டுக்கு தேவையான கல் உப்பு போடுறோம். இப்போ தண்ணி நல்லா சீக்கிரமாக கொதி வர்றங்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ரெண்டு தண்ணியில் வாஷ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊறின பாசுமதி ரைஸு இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம போட்டுடலாம். இந்த ரைஸு எண்பது பர்சன்ட் இதிலே வெந்துடணும். இந்த அரிசி எண்பது பர்சன்ட்டு வெந்துடணும். ஏன்னா நம்ம பிரியாணியில் சிக்கனில் எதுவும் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றலை, இங்கேயே எண்பது பர்சன்ட் வெந்துடணும். இருபது பர்சன்ட்டு தம்மிலே வெந்துடும். அது எப்படி பார்க்கணும் எண்பது பர்சன்ட் வெந்துருச்சுங்கிறத எப்படி நம்ம பார்க்கணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ அரிசி எண்பது பர்சன்ட் வெந்துருச்சு. எப்படி எண்பது பர்சன்ட் வெந்துருதுங்கிறத பார்க்கறதுக்காக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது அரிசி, இது நம்ம அரிசி. இப்போ இது எவ்வளோ லென்த் இருக்குன்னு பாருங்கள். இந்த அரிசி எவ்வளோ லென்த் ஆகிடுச்சுன்னு பாருங்கள். இது அரிசி, நம்ம பக்கத்தில் இருக்கிறது அரிசி. இது ஃபுல்லாக லென்த் ஆனது. எண்பது பர்சன்ட் வெந்துருச்சு. இது மாதிரி அடுத்தது இப்படி நசுக்குனா சாப்பாடு உடையாமல் நசுங்கும், நசுங்கி வரும், நசுங்கி வரும், நசுங்கி வரும், உடையக்கூடாது, நசுங்கும். இது எண்பது பர்சன்ட் வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மசாலா ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் திரண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம அரிசி போட போகிறோம். லேசாக ஒரு வாட்டி அப்படி ஒரு பரட்டு பரட்டி அடி பிடிக்காம இருக்காக ஒரு பரட்டு பரட்டிட்டு இப்போ நம்ம கீழே ஒரு தோசை தவா வைக்கணும். இப்போ அரிசியை நம்ம பிரியாணியில் போட்டுடலாம். கீழே ஒரு தோசை தவா வச்சுருக்கோம். அரிசி போட்டோம். இப்போ லைட்டாக இந்த கரண்டுக்கு பின்னாடி பேக் சைடில் லைட்டாக அப்படி ஒரு கலர் கலரிக்கணும். இப்போ எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு இருபத்தஞ்சி எம்எல்லோ ஐம்பது எம்எல்லோ நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நெய் விட்டுக்கலாம். நான் ஸ்பூனில் நாலு ஸ்பூன் விட்றேன். நல்லா அப்படி ஓரமாக சுற்றி விட்டுங்க. இப்போ நம்ம தம் போடுறதுக்காக மூடி வச்சிடலாம். தோசை தவா இருக்குது. அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஸ்பீடில் இருக்கட்டும், பதினஞ்சு நிமிஷம் நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். அப்படியே மூடி திறக்காமல் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும்.
அருமையான ஹோம்மேட் ஸ்பெஷல் biryani masala, நம்ம செஞ்ச மசாலா வச்சு செஞ்ச ஆந்திரா ஸ்பைசி பிரியாணி நல்லா அருமையான முறையில் வந்திருக்கு. சாப்பாடு நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு. மனம் அப்படி அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இந்த biryani masala மட்டும்தான் போட்டிருக்கோம். எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மீரான்.